முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியூரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. திருவாரூர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற மூணாவது ஸ்ரீ அருணாசாமி திருவாய்மொழி திருப்பொண்டு மகா மந்திரத்தில் கௌமாரியின் தத்துவ வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி பத்தொன்பது நீதான் எத்தனை ஆளும் என துவங்கும் திருவாரூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியானந்தன் திருவிட சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உன் திருவடி பெற்று அழ்வாய் என்று எம்பெருமானுடைய கழல் பெற பாடப்பெற்ற பாடல். தானான தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி மாதா மாதானத்தனமாக மா ஞான கழல்தாராய் வேதாமை துணவேளே வீராசர் குணசீல ஆதாரத்து ஒளியானை ஆரூரில் பெருமாளே. கடு சிறுத்தாலும் காரங்குறையாத மாதிரி சின்ன பாடல், ஆனால் பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல். அதாவது முருகா நீதான் எவ்வகையாலும் எல்லா வகையாலும் என் மீது நீண்ட ஊழிக்காலம் வரையில் எப்போதும் கிருபை கூர்ந்தவனாகி சிறந்த தானத்தனமாக தானப்பொருளாக மேலான ஞானவிடமாகி உன்னுடைய திருவடியை தந்தருள்க. பிரம்மாவின் மைத்துனனாகிய செவ்வேளே வீரனே சர்க்குணசீலனே ஆறு ஆதாரங்களிலும் ஒளியாய் விளங்கும் பெருமாளே திருவாரூரில் பெருமாளே மாஞான கடல்தாராய் என்று நடிக்கிறார். இப்ப ஞான கடலை வேண்டார். அதாவது சுத்த ஞானம் எனும் தண்டயம் புண்டரிகம் கந்தரலங்கார தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல. வேதாவனு திருமாலுடைய மகன், முருகவேள் திருமாலின் மருகன். அதனால் முருகவேள் வேதாவின் மைத்துனர். அந்த ஒரு கிளாரிட்டியை நம்ம புரிஞ்சுக்கணும். மதனனுக்கும் சதுமுகருக்கும் மைத்துனன் காண மேம்பர் திருமலை ஆண்டவர் குறவஞ்சில. அடுத்தது நீதான் இந்த பாடலில் இருக்க சிறப்பு குறிப்புகளை பார்ப்போம். முதல்ல நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி மாதானத்தனமாக மாஞான கடல்தாரை. நீடுன்னா நெடுங்காலம், மாதானம்னா பெரிய அருட்கொடை, மா ஞானம்னா உயர்ந்த ஞானம், சுத்த ஞானம். எண்ணில்லாத நெடுங்காலம் எண்ணில்லாத பல பிறவிகளை எடுத்து வரும் உயிர்களுக்கு பிறவிகள் தோறும் ஏற்ற துணையாக இருந்து அருளை புரிபவன் இறைவன். அவன் எல்லாமா இருக்கான். அப்பர் பெருமான் இயற்றிய நின்ற திருத்தாண்டகம் நூல் வந்து இதனை ரொம்ப தெளிவாக விளக்கும். அதில் நிறைய பாடல் இருக்கு. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாகி மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கு ஒரு மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கு ஒரு ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பால் ஒரு அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கு ஒரு எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் என்றவாறு நிறைய இது இதில் பத்து பாட்டு சொல்லிட்டே இருக்கலாம். அடுத்தது வேதா மைத்துன வேடு. வேதான்னா பிரம்மதேவன். திருமாலின் உந்திச்சூடியில் தோன்றியவர் பிரம்மதேவர். திருமாலின் தங்கை மகனாகிய முருகப்பெருமானுக்கு பிரம்மதேவர் மைத்துனர் முறை. வேலை வேல்னா விரும்பப்படுபவன். இதை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டோம். வீரா வீரம் பேராண்மை பெருமிதம் வலிமை. சர்க்குணசீலா சர்க்குணம் நல்ல ஒழுக்கங்கள், சீலம்னா ஒழுக்கம். ஆதாரத்து ஒளியானை பொருளை இன்னதென்று அறிய விடாது மயக்கி இடர்படுத்த இருள். இருளில் கிடந்தால் ஒரு செயலும் செய்ய முடியாது, பெரும் வேதனைக்கு உள்ளாவாங்க. அதுபோல ஆசையால் வரும் மயக்க இருளும் நல்வினை தீவினை என்ற விளக்கத்தை மறைக்கும்.
புண்ணிய செயல் கசக்குமாறும் பாவச்செயல் இனிக்குமாறும் செய்யும். அதனால பெருந்துன்பம் நேரும். உயிரானது இயல்புல அறியாமை நடந்தது. அறியாமை நீங்க அறிவு கற்று அருள் நிலையில் ஒழுகணும். எல்லாம் வல்ல பரம்பொருளை என்று மறவாது வழிபடணும். நமது உடம்பில் உள்ள ஆறு ஆதாரங்களும் படிநிலையில் பரம்பொருளின் தன்மை இனிது விளங்கும். ஆதாரங்களில் ஒளிப்பொருளாக இறைவன் உள்ளதை அகமுகமாக அறிந்து கொள்ளணும். ஆரூரில் பெருமாள், திரு திருவாரூர் சோழநாட்டு காவிரி தென்கரை தலம், தென்கரையில் உள்ள திருத்தலம். இந்த தலத்தை பற்றிய குறிப்புகள் நம்ம நிறைய திருவாரூர் திருப்புகழ் பாடம் பார்க்கும்போது நம்ம பார்த்துருக்கோம். அங்கு உரைகிற பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா திருவடி பேற்றை அருள்வாய் என்று நம் பொருட்டு வேண்டிக் கொள்கிற பாடல். திருவாரூர் திருப்புகழ் பாடலில் மிகவும் பிரபலமாக விளங்குவது இந்த சிறு பாடல் தான். தனக்கு மிக பெரும் தான செல்வமாக இறைவனின் ஞான திருவடியில் அணி அருணகிரி பெருமான் இந்த பாடலை யாசிக்கிறார். இந்த பாடல் முதல் ரெண்டு அடிகள் வந்து மிக ஆழ்ந்த நுட்பமான பொருளை தாங்கியுள்ள அடிகள். பாடல முதல் அடி நீடூழி காலம் வரை நிலைத்து நிறைந்து அனைவரையும் அனைத்தையும் எத்தனை எத்தனையோ வகைகளில் முறைகளில் காத்து புறப்பது இறைவன் திருவருள்னு மிக தெள்ள தெளிவாக அருணகிரி பெருமான் குறிப்பிடுறார். இது ரொம்ப தெளிவான ஸ்டேட்மெண்ட். ஊழிக்காலங்கிறது நீண்டது சார், பல நூறு யுகங்களை உள்ளடக்கியது. அதனால தான் நீடூழி வாழ்கன்னு வாழ்த்துறோம். ஊழிக்காலத்தின் முடிவில் உலகம் அழியும். அப்படி உலகம் அழிவது கூட அவன் திருவருளால் தான். ஆக்கம் அவன்தான், ஆக்குவதும் அவன்தான், அழிப்பதும் அவன்தான். ஆக்கும் அவனை அழித்து மீண்டும் புதிதாக அனைத்தையும் ஆக்கி அருள்றான். தன் அளப்பரிய கருணையால் ஊழிக்கால முடிவு வரை தான் ஆக்கிய அனைத்தையும் உற்ற வகையில காத்து புறக்கும் கருணையாளன் எல்லாம் வல்ல இறைவன். இதான் ரொம்ப தெளிவாக வழங்குறார். அடுத்தது, உற்ற வகையில உற்ற நேரத்தில் அனைவருக்கும் அனைத்தையும் அளிக்கும் கருணையாளரிடம் எதையும் பெற வேண்டி பெற வேண்டிய அவசியம்தான் என்ன? வேண்டத்தக்கது அறிவோய் நீங்கிறார். வேண்டியது எதுவோ அதை முழுவதும் தருவோய் நீங்கிறார். வேண்டியது வேண்டாது இருப்பினும் தானே தருபவன் அவன் தான். இருப்பினும் பக்தன் கொண்ட பித்தின் மிகுதியால தனக்கு எது வேண்டும் என்று இறைவன்கிட்ட சுட்டி காட்டி வேண்டான். ஒரு தாய் அறிய மாட்டாளா சார்? இப்போ எங்கள் அம்மாவுக்கு தெரியாது எனக்கு என்ன வேணும்னு. தன் மகவுக்கு என்ன வேணும்னு தாய் அறிய மாட்டாளா? எது உகந்ததுன்னு அவளுக்கு தெரியாதா? இருப்பினும் அந்த மைந்தன், மகன், மகள் என்ன செய்வா? தாய்கிட்ட போய் அது வேணும் இது வேணும்னு சுட்டி காட்டுறது இயல்பு. இங்க மகவு தன் அறியாமையால் தான் அப்படி கேட்குது. பக்தனோ தான் கொண்ட பக்தி பித்தால் அப்படி கேட்கிறான். ஆனா இந்த பாடல அருணகிரி பெருமான் வேண்டது என்ன? ஞானத்தை. அந்த ஞானம் கிடைக்கப்பட்ட பித்து தெளியும், தெளிவு பிறக்கும். மேலும் ஞானவான் அருணகிரி பெருமான் அப்படி வேண்டுவதும் யாருக்காக? நம்பொருட்டு அவருக்கு எல்லாம் கிடைச்சிச்சு. அடுத்தது, அரும் பெரும் தான செல்வமாக இறைவன் தன் ஞான திருவடியை தனக்கு தந்தருள் வேண்டும் இந்த பாடல் அருணகிரி பெருமான் வேண்டார். தானம் என்பது ஒரு நாள் தன்னை விட உயர்ந்தவர்கள் தான் அளிக்கப்படுது. தர்மம் எது தன்னை விட தாழ்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படுது. அப்படின்னா அருணகிரி பெருமான் ஞானம் அளிக்கும் இறைவனோட உயர்ந்தவரா? இல்லை. பின்ன ஏன் தானமாக அளிக்க வேணும்னு கேட்கிறார்? ரொம்ப சிம்பிள். தான் அடியவன், ஞானம் பெறுவதற்கு உரிய உரிய தகுதி உடையவனாக இருப்பவன் என்பதனால உயர்ந்தவன் அப்படிங்கிற காரணத்தினால அப்படி அவர் கேட்கிறார். இதை வந்து ரொம்ப ஒரு நுட்பமான இடம், இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த பாடலில் வர கிருபையாகிங்கிற சொல் இடைநிலை தீவகம். கிருபையாகி அனைத்துக்கும் அனைத்து வகையிலும் திருவருள் புரியும் பெருமான் கிருபையாகி தனக்கு அவனுடைய ஞான கழல்கள் என்னும் பெறுதற்கரிய பெருஞ்செல்வத்தை தானமாக அளிக்க வேண்டும்னு பொருளை அந்த சொல் இந்த பாடலில் பயின்று வருது. இது ஒரு மிக முக்கியமான நுட்பமான இலக்கண குறிப்பு. அடுத்தது முருகவேள் பிரம்மனுக்கு மைத்துனன். பிரம்மதேவன் திருமாலின் உந்தியில் எழுந்தவன், எனவே அவன் திருமாலின் மைந்தன். முருகவேளின் இணை இரு துணைவியரான வள்ளி தெய்வானை, அதாவது சுந்தரவல்லி அமுதவல்லியாக திருமாலின் விழிகளில் தோன்றியவர்கள். எனவே அவர்கள் இருவரும் திருமாலின் புத்திரிகள். பிரம்மதேவன் சுந்தரவல்லிக்கும் அமுதவல்லிக்கும் சகோதரன், அதனால முருகவேள் அவனுக்கு மைத்துனன். அனைத்துக்கும் ஆதாரமான பரம்பொருள் அங்கிங்கனாதபடி எங்கும் நீக்கமற நினைந்திருக்கும் பரமன். ஒவ்வொரு ஆன்மாவிலும் உறையும் பரமாத்மா நம்ம உடலில் உள்ள ஆறு ஆதாரங்கள் நின்று ஒடுகிறான். அதைத்தான் ஆதாரத்து ஒளியானேன்னு பதத்தில் குறிக்கிறார். இது மிக அற்புதமான பாடல். அடிக்கு நான்கு சிறுகளை கொண்ட நான்கு அடிகளான வண்ண விருத்த பாடல். இந்த பாடல் வந்து திருஷத்துல ஸ்ரீரஞ்சனி ராகத்தில் அமைச்சு பாடும்போது இந்த பாடல் கொண்டு வர என்ன ஓட்டங்கள், இந்த பாடல் கொண்டு வர ஒரு உணர்ச்சி சொல்ல முடியாது. இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடலை பழனியாண்டவன் திருடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குருநாதர் அருணா பெருமான் திருடிலேயே சரணம் சென்றோம். திருவாரூர் அமர் பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல எம்பெருமான் பழனியாபுரி இறை ஸ்ரீ ஞான தண்டாபணி பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 முருகா.